Let the world hear his word.
மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் முதல் வசனம். அமெரிக்க ஜனாதிபதியாய் இருந்த ஆபிரகாம் லிங்கன் யார் மீதும் கோபமாய் இருக்கும்போது அவர்களுக்கு கடிதம் எழுத வேண்டியதிருந்தால் 2 கடிதங்களை எழுதுவார். முதல் கடிதத்தில் தன்னுடைய கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்தும்படியான வார்த்தைகளை போட்டு காட்டமாக ஒரு கடிதம் எழுதுவார். தன் கோபமெல்லாம் தணிந்த பிறகு அந்த கடிதத்தை போஸ்ட் பண்ணாமல் கிழித்து போட்டுவிட்டு பின்பு சாந்தமாகவும் பொறுமையாகவும் இரண்டாவது கடிதத்தை எழுதி அதை அவர்களுக்கு அனுப்பி வைப்பார். அவர் யாரிடமாவது கோபமாக இருந்தால் அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்ட நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி கடிதம் எழுதுவார். ஒருமுறை சிவில் வார் நடந்து கொண்டிருந்த ஆரம்ப கட்டத்தில் இராணுவ கமாண்டர் ஜார்ஜ் மெக்கலன் தன்னுடைய வேலையை பொறுப்புடன் செய்யாததால் ஆபிரகாம் லிங்கன் அவர் மீது கோபம் கொண்டார். எனவே தன்னுடைய இராணுவ கமாண்டருக்கு இவ்வாறு ஒரு கடிதம் எழுதினார். நீங்கள் இராணுவத்தை பயன்படுத்தவில்லையானால் அதை எனக்கு சில காலம் இரவலாக தாருங்கள். இப்படிக்கு தங்கள் உண்மை உள்ள ஏ லிங்கன் என்று எழுதி கையெழுத்திட்டார். ஆம் பிரியமானவர்களே, கோபத்துடன் சூழ்நிலைகளை கையாண்டால் எதிர்மறை விளைவைத்தான் சந்திக்க நேரிடும். ஆனால் சாந்தமான வார்த்தைகளை பயன்படுத்தினால் நாம் உணர்த்த வேண்டியவைகளை புரிய வைத்து விடலாம், பிரச்சனைக்குரிய சூழ்நிலையையும் தவிர்த்து விடலாம். தாவீது ஒரு முறை நாபால் என்பவனிடம் மிகவும் கோபம் கொண்டார். தாவீது நாபாலுக்கு மிகவும் உதவி செய்திருந்தும் நாபால் தாவீதுக்கும் அவரோடு இருந்தவர்களுக்கும் தான் செய்த சாப்பாட்டை கொடுக்க முன்வரவில்லை. எனவே தாவீது மிகுந்த கோபத்தோடு, பொழுது விடியும் மட்டும் நான் நாபாலுக்கு உண்டான எல்லாவற்றிலும் சுவரில் நீர்விடும் ஒரு நாயை ஆகிலும் உயிரோடே வைக்க மாட்டேன் என்று ஆணையிட்டார். இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்ட நாபாலின் மனைவி அபிகாயில் தீவிரமாய் தாவீதினிடத்தில் வந்து தாவீதின் பாதத்திலே விழுந்து, நான் என் ஆண்டவனுக்கு கொண்டு வந்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவனை பின்பற்றுகிற வாலிபருக்கு கொடுப்பீராக. நீர் விருதாவாய் ரத்தம் சிந்தாமலும் என் ஆண்டவனாகிய நீர் பழி வாங்காமலும் இருந்ததுண்டானால் அப்பொழுது என் ஆண்டவனுக்கு துக்கமும் இராது, மன இடரலும் இராது என்று பரிந்து பேசினாள். அப்பொழுது தாவீது கோபம் நீங்கி சாந்தமடைந்தார். அவர் செய்ய நினைத்த தீங்கை செய்யவில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை ஆபிரகாம் லிங்கனை போல நாம் கோபம் கொள்ளும் சூழ்நிலை வரலாம், அல்லது அபிகாயிலை போல கோபம் கொண்ட மனிதர்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் சாந்தமாய் பேச பழகி கொண்டால் சூழ்நிலையை சமாதானம் உள்ளதாக்கி கொள்ளலாம். தேவன் நமக்கும் உதவி செய்வாராக. God bless you. Have a good day.